ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ செவ்வாய் ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருக்கணும், தோஷம் பெறாம இருக்கணும், தீய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி போன்ற கிரகங்கள்ல சேராம இருக்கணும். அப்படி ஒரு ஜாதகத்துல சனி தோஷமாக அமரப்படுவது மங்கள தோஷம் அல்லது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி தோஷத்தினுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பற்றி, ஜோதிட பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பேச போறோம்.
அவ்வாறு ஜாதகத்துல செவ்வாய் தோஷமா வந்துருச்சு அப்படின்னா திருமணம் சார்ந்த பல பிரச்சனைகளை கொடுக்குது. ஒன்று, திருமணம் நடக்கிறதுல நிறைய தாமதத்தை ஏற்படுத்துது. சில பேருக்கு கலப்பு திருமணம் நடப்பது, மதம் மாறிய திருமணம் நடப்பது, இது போன்ற விஷயங்களை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆஃப்டர் மேரேஜில் நிறைய பிரச்சனைகளை, வழக்குகளை, மன கஷ்டங்களை கொடுக்குது. இன்னொரு அமைப்பாக அதிகப்படியான பண கஷ்டம், வம்பு வழக்கு, அதிக விரயம், இது எல்லாம் கொடுக்கறது என்னன்னா செவ்வாய் தான். செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது தான் அவர் ஜாதகம் சிறப்பான ஒரு ஜாதகமாக நான் கருதுகிறேன். செவ்வாய் கெட்டுடுச்சுன்னா பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறது, எதிர்பாராத விபத்துக்கள், காயங்கள் அடையுது, சிறை தண்டனை அனுபவிக்கிறது, இது போன்ற பல பிரச்சனைகளை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். செவ்வாய் ஒரு வீரியக்காரகன் என்பதால செவ்வாய் தோஷம் ஏற்பட்டு விட்டால் நடைமுறை வாழ்க்கையில கூட ஒரு மனுஷன் ஆம்பளத்தன்மையோட வீரியத்தோட நடந்துக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் காந்தாரின்னு சொல்லக்கூடிய இந்த சிவனார் வேம்பு. இந்த சிவனார் வேம்பை முறையாக பயன்படுத்தணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த மூலிகைக்கு காப்பு கட்டி அதன் வேரை எடுத்து அதே நாளில் ஒரு செம்பு தாயத்தில் அடைச்சி நம்ம வச்சுக்கணும். பிறகு அதற்கு தொடர்ந்து ஏழு நாட்கள் செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை சொல்லி நம்ம உருவேற்றணும். அவ்வாறு உருவேற்றிய தாயத்தை நம்ம கழுத்துலேயோ ஆண்கள் புஜத்திலேயோ கட்டும் பொழுது இந்த செவ்வாய் வசியம் ஏற்பட்டு செவ்வாய் ரீதியாக இருக்கின்ற அத்தனை தோஷங்களுக்கும் மிக ஒரு ஜோதிட பரிகாரமாக.